இனிய தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எங்களோட அறிமுகம் என்னென்னா, நமது குடும்பங்கள் அனைவரும் செல்வ செழிப்போடு வளரணுன்னா முதல்ல ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியம் இருந்தால் மட்டுமே செல்வ செழிப்பாக இருக்கும். அதனால் நாங்கள் துவக்கியிருக்க இந்த இயற்கை அங்காடி நேச்சர் ஸ்டோர்ஸ், அது தாரக மந்திரமே ஆரோக்கியம் சந்தோஷம், ஹெல்த் அண்டு வெல்னஸ். நம்ம இயற்கை அங்காடியில் அனைத்து வகை மூலிகை பொருட்களும் தரமான முறையில், சுத்தமான முறையில், அதே போல் உயர்தர சித்த ஆரோக்கிய மருத்துவர்கள் ஆலோசனைப்படி இங்கே அனைத்து பொருட்களும் மிகவும் சிறப்பான குறைந்த விலையில் கிடைக்கிறது. எங்கள் அங்காடியில் ஆரோக்கியத்துக்கு வீட்டில் சமைக்கக்கூடிய மரச்செக்கு எண்ணெய்களை நாங்களே மூலப்பொருட்களை கொள்முதல் பண்ணி எங்களோட சொந்த மரச்செக்கு ஆலையில் ஆட்டி தங்களுக்கு குறைந்த விலையிலும் தரமான முறையிலும் தந்து கொண்டிருக்கிறோம். உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான சோப்பு வகைகள், மூலிகை ஷாம்பு வகைகளும் மிக சிறந்த முறையில் இங்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் உயர்தர நெய்யை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் நமது பிள்ளைகள் அனைவரும் ஜங்க் ஃபுட்ஸை அதிகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு நூடுல்ஸ். இந்த நூடுல்ஸை நம்ம நவதானியத்தில் தயார் பண்ணுகிறோம். ராகி நூடுல்ஸ், மில்லட் நூடுல்ஸ் அனைத்துமே இங்கு தரமான முறையில் அதே தரத்துடன் கிடைக்கிறது. இதனால் நம்ம பிள்ளைகளோட ஆரோக்கியம் பலமாக இருக்கும். எங்களோடது அங்காடியின் அடுத்த பிரான்ச்சைஸை இந்த உலகம் ஃபுல்லாக நிறுவனத்துக்கான ஏற்பாடுகளை நடந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் தங்களுடைய பேராதரவையும் அன்பான வரவேற்பையும் பெற்று ஆரோக்கியமாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ஆரோக்கியமே சந்தோஷம்.